இப்போ நம்ம சென்னையில சவுகார் பேட்ல ஒரு பிகெஸ்ட் ஹோல்சேல் ஹப்ல தாங்க அம்பர்லாம் ரைன் கோட் ஹோல்சேல் ஹப்ல தான் நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம நேஷனல் ட்ரேடர்ஸ்ல ஜி இப்போ நம்ம என்ன காம்பே பார்க்க சார் நம்ம இது பாக்குறது வந்து 3 ஃபோல்ட் அம்பிரலாஸ் பார்க்கறோம் சார் சோ 3 ஃபோல்ட் அம்பிரலாஸ் நம்ம கிட்ட 145 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்கு சார் சூப்பரா இருக்கு இந்த மாதிரி பாருங்க இதுல வந்து 4 வெரைட்டிஸ் வரும் சார் ஒன்னு வந்து Black அம்பிரலா வரும் சார் ஒன்னு வந்து இது பாத்தீங்கன்னா ப்ளேன் கலர் அம்பிரலா சார் Blackனா ஒரு பாக்ஸ்ல 12 பீஸ் பரண்ட் Black கலர் அம்பிரலானா ஒரு பாக்ஸ்ல பரண்ட் பீஸ் பரண்ட் டிஃபரண்ட் கலர் அப்புறம் சாட்டின் அம்பிரலானா ஒரு பாக்ஸ்ல பரண்ட் பீஸ் பரண்ட் சாட்டின் இது வந்து 3 ஃபோல்ட் மேனுவல் பாத்தீங்களா அதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்ல வந்து 3 போல்ட் அதே மாதிரி பிளாக் கலர் வந்து ஆட்டோமேட்டிக் இது வந்து த்ரீ போல்ட் ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்ல த்ரீ போல்ட்ல பிளாக் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்ல த்ரீ போல்ட்ல பிரிண்ட் அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்ல த்ரீ போல்ட்ல இது இருக்கு இது வந்து ஆட்டோ ஓபன் ஆட்டோ க்ளோஸ் ஓகேங்களா வித் டார்ச் கூட இருக்கு சார் வித் டார்ச் இது வந்து த்ரீ போல்ட் ஆட்டோ வந்துச்சா அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது இருக்கு சார் போர் போல்ட் சார் இது பாருங்க போர் போல்ட் கூட வரும் இல்ல போர் போல்ட் இது பாத்தீங்கன்னா திஸ் இஸ் போர் போல்ட் சார் நாலு வாட்டி போல்ட் ஆகும் சூப்பரா இருக்கும் வேற ஹேண்டி நீங்க அப்படியே பாக்கெட்ல கூட யூஸ் பண்ணிட்டு எடுத்துட்டு போலாம் சூப்பர் ஐட்டம் போர் போல்ட் நெக்ஸ்ட் வி ஹேவ் இஸ் ஃபைவ் போல்ட் இது பாருங்க சார் அஞ்சு மடி அவ்வளவு குட்டி பாக்கெட் சைஸே நீங்க வச்சிரலாம் 5 ஃபோல்ட் சோ 5 ஃபோல்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் சார் திஸ் இஸ் வந்து 5 ஃபோல்ட் அஞ்சு மாடி